Hi guys, welcome to Muppadai Training Academy. TNUSRB SI/PC 2023 ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். ரிசர்வேஷன் பற்றிய பீதி என்ன, இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போற வீடியோ தான் இது. சார், நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஆல்ரெடி நேற்று ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பேன், கொஞ்சம் ஹார்ஷாவே பேசியிருப்பேன் பிசி ரிசல்ட்ஸ் பத்தி. ஸோ அது நிறைய பேர் எனக்கு கேட்டு குழப்பின ஒரு விஷயம், கேட்டு என்னையே பயப்பட வச்ச ஒரு விஷயம் அது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிசர்வேஷன். இதை பத்தி நிறைய பேர் கேட்டாங்க. ஒரு எஸ்ஐ செலக்ட் ஆன கேண்டிடேட் கூட எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அவர் வந்து நான் மறக்கவே மாட்டேன் என் லைஃப்ல. ஏன்னா இதுவரையும் ரிசல்ட்டை என்கிட்ட சொன்னதுல ரொம்ப ஸ்பெஷலா சொன்னது அவர் மட்டும்தான். எனக்கு அவர் வந்து என்ன மெசேஜ் ஆரம்பிக்கும் போது என்னன்னு கேட்டாருன்னா, என்ன ஞாபகம் இருக்கா சார் தான் கேட்டாரு. கண்டிப்பா சொல்றேன், அவரை மட்டும் என் லைஃப்ல நான் மறக்க மாட்டேன். இதுவரை எல்லாரும் ரிசல்ட் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நான் பாஸ் ஆயிருக்கேன் சார், உங்களால தான் சார் நான் பாஸ் ஆனேன் சார், நான் பாஸ் ஆயிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவருடைய அந்த ஒரு ரிசல்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து எனக்கு ரொம்ப பங்கமா இன்னும் ஞாபகம் இருக்கு. ஏன்னா அவரை மறக்கக்கூடிய வகையில் அவர் சொல்லல, அந்த மாதிரி விஷயம் வித்தியாசமா சொன்னார் எனக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் பர்சன் அவரு. ஸோ அவருக்கு ஆல் the best. ஆனா அவர் தான் இந்த டவுட்டே கேட்டாரு, சார் என்ன சார் ரிசர்வேஷன் பத்திலாம் ஏதோ சொல்றாங்க, எதனா போயிடுமா ரிசல்ட் எல்லாம், எக்ஸாம்லாம் கேன்சல் பண்ணிட்டு புது எக்ஸாம் வைப்பாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிசர்வேஷன் பத்தி எத்தனை பேர் என்கிட்ட மெசேஜ்ல கமெண்ட் பண்ணீங்க? நான் எதனா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணனா? ஒரு விஷயத்தை நம்ம சி அப்படின்னு விடுறோம் அப்படின்னா அதுக்கு வேல்யூ இல்லைன்னு அர்த்தம். ரிசர்வேஷன் பத்தி நாங்க பேசவே கிடையாதுன்னா அது உங்களுடைய எக்ஸாம்ல பாதிப்பை ஏற்படுத்தாது, மாணவர்களுக்கு அதனால எந்த பாதிப்பும் வராது. அதனால நம்ம அதை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா நாங்க அதை வந்து என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். அது வந்து ஒரு காவலர் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கும் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் அது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா TNUSRB board செமையா கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேலையை, அவங்க பக்கம் எந்த தப்பும் இல்லை. அதனாலதான் நாங்க அதை பத்தி பேசாம இருந்தோம். ஓகேவா? ஆனா அதை பத்தி கண்டினியூஸா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கே இந்த ஒரு டவுட் வருது அப்படின்னும் போது நம்ம அதை பத்தின ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம். அதனாலதான் இந்த கிளாரிபிகேஷன் வீடியோ. இதுக்கு முன்னாடி எப்படியோ நான் சொல்லாம இருந்தேன்னா அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா இருக்காது, அத இது இருக்காது, எஃபெக்ட் இருக்காதுன்னு நினைச்சேன். பட் ஒருத்தர் செலக்ட் ஆன வரைக்கும் இந்த டவுட் வரும்போது நம்ம கண்டிப்பா அதை பத்தி பேசிதான் ஆகணும். அதுதான் ரிசர்வேஷன் பற்றிய பீதி எல்லாருக்குள்ளயும் என்ன இருக்குன்னா, ரீசெண்டா ஒரு பேப்பர் கட்டிங் நியூஸ்ல வந்து ரிசர்வேஷனை சரியாக அமல்படுத்தாததால் ஒரு 18 பேருக்கு வேலை போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சு. அது ஒரு கோர்ட்ல கேஸ் கொடுத்தாங்க. அந்த ரிசர்வேஷன்ல வந்து ஏற்கனவே அந்த எக்ஸாம்ல 1008 பிரச்சனை, போன வருஷம் நடக்கும் போதும் பிரச்சனை, இந்த வருஷம் நடக்கும் போதும் பிரச்சனை. அந்த எக்ஸாம் ஒரு பிரச்சனையிலே போகுது. அது எப்படி காசுனால அந்த பிரச்சனை போதா இல்ல காசை வாங்கிட்டு அந்த பிரச்சனை போதா எதுவுமே தெரியல. அப்படி ஒரு பிரச்சனையோட போன எக்ஸாம்ல ஒருத்தர் லீகலா கேஸ் போட்டு அதுக்கான கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டையும் அவர் வாங்கிட்டாரு. இதெல்லாம் என்னன்னா தெளிவான ஒரு ரிசல்ட்டினுடைய பரிந்துரை இல்லை, அதாவது தெளிவா வந்து அது வெளிப்படையான தன்மை, டிரான்ஸ்பரன்சின்னு சொல்லுவாங்க. அந்த ரிசல்ட் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி நடத்துறதுல பாதி எக்ஸாம்ல கிடையாது.
அந்த துறை சார்ந்த தேர்வுகள், அவர்கள் நடத்தக்கூடிய துறை சார்ந்த தேர்வுகள்லயும் அது கிடையாது. அதனால மெஜாரிட்டி இது வேஸ்ட் தான். ஆனா போலீஸ் எக்ஸாம் அப்படி இல்லை, டிரான்ஸ்பரண்டா இருக்காங்க. உனக்கு ரிசல்ட் விடும் போது ரோல் நம்பர் மட்டுமா விடுறாங்க, என்ரோல்மெண்ட் நம்பர் இவங்க எல்லாம் செலக்ட் கேண்டிடேட்ஸ் அப்படி மட்டுமா விடுறாங்க. ரோஸ்டர் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் விடுறாங்க, ஞாபகம் இருக்கா? உனக்கு என்ன விடுறாங்கன்னா ரோஸ்டர் அப்படின்னு ஒரு ரிசல்ட் விடுறாங்க. நான் மேல போட்டிருக்கிறது அதுதான்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. நான் சொல்ற விஷயத்தை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ரோஸ்டர் வைஸ்னு ஒரு ரிசல்ட் வெளியிடுறாங்க. அந்த ரோஸ்டர் வைஸ் எதுக்கு தேவையில்லாம அத்தனை கேண்டிடேட் பேரு, அவனுடைய ரொட்டேஷன், அவனுடைய இது என்ன போர்டுக்கு என்ன வேலை இல்லையா? ஒரு மாசத்துல ரிசல்ட் விடுறவன் வெறும் என்ரோல்மெண்ட் நம்பர் போட்டு 15 நாள் விட்டு போய் தெரியாது. ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் எதுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க? ஒரு கவர்மெண்ட் மெமரண்டம்ல சொன்ன கணக்குப்படி நான் அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில தான் ஒரு கேண்டிடேட்டுக்கு வேலை கொடுத்திருக்கேன்னுட்டு அந்த ஜாதிவாரி கணக்குகளை தெளிவாக காண்பிக்கிறார்கள். ரோஸ்டர் வைஸ் ஒரு ஒரு ஜெனரல் டர்ன்ல யார் வந்திருக்காங்க, இவங்களுக்கு அடுத்து எந்த மார்க்கை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, எல்லாத்தையுமே தெல்ல தெளிவா அப் டு டேட் உங்களுக்கு கொடுக்குறாங்க TNUSRB board. Roster wise result பார்த்தவன் எவனும் கேஸே போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு கேஸ் போடுறதுக்கு பாயிண்டே இல்ல. கேஸே போட்டாலும் ஜட்ஜ் வந்து மூடிட்டு வீட்டுக்கு போறியா என்ன பண்ற அப்படின்னு கேட்பாரு. எவ்வளவு தெளிவா ஒரு ரிசல்ட் வந்து என்ன பண்றாங்க அவங்க நமக்கு கொடுக்குறாங்க. சோ தெளிவான ரிசல்ட் TNUSRB publish பண்ற வரையும் அவங்க மேல நம்ம கேஸ் போட முடியாது. இப்ப கூட TNUSRB அந்த பிசிக்கு நடந்த ஒரே ஒரு கேஸ் என்ன, ஹைட்டுடைய மெஷர்மெண்ட். போன முறை நான் வரும்போது ஹைட் இருந்தேன்னு என்ன பிசிக்கல் பண்ண வச்ச, இந்த முறை ஹைட் இல்லைன்னு என்ன ரிஜெக்ட் பண்றேன்னா அப்ப போன முறை மீட்டர் தப்பா அல்லது இந்த முறை மீட்டர் தப்பா? இது வந்து கேள்வி வந்துச்சு, நியாயமான கேள்வி. சோ ரீமெடிக்கல் போனா, ரீபிசிக்கல் போனாங்க, பண்ணாங்க, வந்தாங்க, அந்த ரிசல்ட் சேர்த்திருப்பாங்க, ரிசல்ட் வரும். ஆனா ரிசல்ட்டை வச்சு, ஃபைனல் ரிசல்ட் வச்சு எங்கேயுமே என்ன பண்ண போறது இல்ல, கொஸ்டின் எழுப்ப போறது இல்ல. ஏன்னா ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் தெளிவா காமிக்குது, இவனுக்கு நான் இந்த கோட்டா அடிப்படையில தான் வேலை கொடுத்திருக்கேன், கவர்மெண்ட் சொன்னபடி 3.5 BC முஸ்லிம்ஸ்க்கா வச்சிருக்கேன் வேகன்சி, 18% 19% SC ST கேண்டிடேட்ஸ்க்கா வச்சிருக்கேன். கரெக்டா எல்லாத்தையுமே அவங்க தெளிவா வச்சிருக்காங்க. எதுலயுமே அவங்க இது பண்ணல, ஃப்ராட் வித் லென்ஸ் எதுவுமே ஈடுபடல. என்னை பொறுத்தவரை TNUSRB board மத்த போர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது வெரி வெரி குட் போர்ட் அப்படின்னு நம்ம அவார்ட் கொடுக்கலாம் அவங்களுக்கு. என்ன இந்த பிசி ரிசல்ட்டை மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் விட்டாங்கன்னா பெருமையா பேசிக்க வேண்டியதுதான். ஆனா அது என்ன பண்றது, அவங்களுக்கும் ஒரு சிக்கல் இருக்குல்ல. அதனால கேண்டிடேட்ஸ் வந்து போர்டை தப்பா நினைக்க கூடாது. அவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும்போது, கண்ட எல்லாருக்குமே நெருக்கடி இருக்கும்போது அந்த விஷயத்துல அந்த மாதிரி தான் நடந்துக்குவாங்க. போர்டும் அப்படிதான் நடந்துக்குது, அதுல தப்பு ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. பட் TNUSRB board நல்லா தான் பண்ணிட்டு இருக்கு. ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட் வெளியிட்டதுனால ரிசர்வேஷன் பிரச்சனைன்றது TNUSRB போர்டுக்கு நடக்காது கிடையாது. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க, புரியுதா? சோ அதை தான் நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து அதனால வேலை பறி போயிடுமோ, எக்ஸாமே கேன்சல் பண்ணிட்டு ஏன்பா அவன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு எக்ஸாம் நடத்தி ப்ராசஸ முடிச்சு தூக்கி போட்டிருக்காங்க. எக்ஸாம் ப்ராசஸ் கேன்சல் பண்ணி மறுபடியும் ஜீரோன்னு வந்து நிக்கிறதுக்கு நீயும் ரெடியா இல்ல, எக்ஸாம் நடத்தணுங்களும் ரெடியா இல்ல. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. ஜீரோல இருந்து திருப்பி வந்து ஆரம்பிச்சு 100க்கு வரணும்னா எவ்வளவு கஷ்டம். இப்பதான் 100 வந்திருக்கேன், திருப்பி என்ன ஜீரோக்கு போனா போக முடியாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. புரியுதா சொல்றது? சோ இன்னைக்கு அப்புறம் ரிசர்வேஷனை பத்தின கேள்விகள் கேட்க கூடாது. ஓகேவா? இதுதான் நான் சொல்றேன். ரிசர்வேஷனும் இல்ல, ஒண்ணும் இல்ல, கரெக்டா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ப்ராசஸ். இவர்களுடைய எக்ஸாம் அடிப்படையில எந்த விதமான முரண்பாடுகளும் இருப்பதாக எனக்கும் தெரியல. என்னை விட திறமையான சில பேர்கள் பேசியிருக்காங்க இதை பத்தி ஆல்ரெடி. அவங்களுக்குமே அதை பத்தி தெரியற வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இவங்க அதுக்கான வாய்ப்பை நமக்கு கொடுக்கல. உங்களுக்கு நீங்க கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தா தான் உங்களுக்கு தெரியறதுக்கு. உங்களுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு வாய்ப்பே அவர் என்ன பண்ணல, கொடுக்கல. TNUSRB board கரெக்டா மெயின்டைன் பண்றாங்க. சோ அதனால இந்த ரிசல்ட்ல எந்த ஃப்ராட்லன்ஸும் நடக்கல. சோ அதனால உங்களுக்கு நியாயப்படி தேர்வாகி இருக்கிறீர்கள். அதனால தாராளமாக என்ன பண்ணலாம், உங்களுடைய யூனிஃபார்மை தைக்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்கலாம், உங்களுடைய ட்ரைனிங்க்கு பொருட்களை வாங்கலாம். இதுக்கப்புறம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ரிசர்வேஷன்ல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்ல. ஓகேவா? டவுட் தீர்ந்துச்சா? இதுக்கப்புறம் அதை பத்தி கேட்பீங்களா? கேட்க கூடாது. புரியுதா? சோ இதே மாதிரி உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா போடுங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்க கிளாரிஃபை பண்றோம். ஒரு விஷயத்தை நாங்க சொல்லலைன்னா அது அவ்வளவு அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறோம்னு அர்த்தம். ஓகேவா? சோ thank you. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.